வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இந்தியா லைசன்ஸை எப்படி சிங்கப்பூர் லைசன்ஸாக கன்வெர்ட் பண்ணுறது, அதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர்ஸ் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இதுக்கு மொத்தம் மூணு டாக்குமெண்ட்ஸ் ஒரிஜினல் வேணும். உங்களோட work permit card, physical card, உங்களோட ஒரிஜினல் பாஸ்போர்ட், ப்ளஸ் உங்களோட Indian driving licence with chip டைப்பில் இருக்கும். ஸோ இது மூணு கண்டிப்பாக தேவை. இது எல்லாத்தையும் நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் போய் ஃபஸ்ட்டு அந்த டிரைவிங் ஸ்கூலில் அப்ளை பண்ண வேண்டிய கிளாஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ட்ரையல் தியரி டெஸ்ட். அது வந்து உங்களுக்கு ரெண்டு கிளாஸஸ் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அதில் ஒரு டெஸ்ட் ஒன்று வைப்பாங்க. ஸோ நீங்கள் அதை பாஸ் பண்ணணும். அதுக்கு என்ன அவங்க ரெண்டு மெத்தட் வச்சுருக்காங்க. அதில் ஒன்று ஸ்டாண்டர்ட், ஒன்று எக்ஸ்பர்ட். ஸோ அதில் என்ரோல்மெண்ட் ஃபீ பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு டாலர் சம்திங் வரும். எக்ஸ்பர்ட்டில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி நைன் டாலர் சம்திங் வரும். ஸோ அப்படி டோட்டலாக பார்க்கும்போது ஸ்டாண்டர்ட் பேக்கேஜை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி ஏழு டாலர் தொண்ணூத்தொரு சென்ட் அதுக்கிட்ட வரும் ஜிஎஸ்டியோடு சேர்த்து. அதே மாதிரி எக்ஸ்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறு டாலர் பதினோரு சென்ட் வரும். பேமெண்ட் எல்லாமே நீங்கள் கம்பல்சரி உங்களுடைய ஏடிஎம் கார்டு, நெட்ஸ், உங்கள் கிரெடிட் கார்டு இதை வச்சு கார்டு பேமெண்ட் மூலமாக தான் பண்ண முடியும். ஸோ இந்த கிளாஸஸை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு வந்து த்ரீ அட்டம்ப்ட் கொடுப்பாங்க. த்ரீ அட்டம்ப்ட்டில் நீங்கள் பாஸ் ஆயிருவீங்க எப்படியா இருந்தாலும். ஸோ அந்த த்ரீ அட்டம்ப்ட்டுக்கு மேலே நீங்கள் சப்போஸ் ஃபெயில் ஆகுறீங்கன்னா அதுக்கு அடிஷ்னல் சார்ஜஸ் வந்து இருக்கும். அந்த சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா நியர்லி வந்து twenty eight dollar thirty cent அந்த மாதிரி வரும். நீங்கள் சப்போஸ் ஃபெயில் ஆகிட்டா அந்த ரெண்டு இன்னொரு தடவை நீங்கள் பே பண்ணும்போது அதுக்கும் த்ரீ அட்டம்ப்ட் கொடுப்பாங்க, சரிங்களா? ஸோ அதனால் அது ஒரு விஷயம் இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸஸ் வந்து நம்ம டெஸ்ட்டு அட்டன் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஐம்பது கொஸ்டின் கொடுப்பாங்க. ஸோ அதுக்கான டைமிங் வந்து தேர்ட்டி மினிட்ஸ். அந்த ஐம்பது கொஸ்டினை நீங்கள் வந்து ஃபார்ட்டி சிக்ஸ் மார்க் எடுக்கணும், ஓகேங்களா? ஸோ அதை எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் அடுத்து வந்து பேசிக் தியரி டெஸ்ட்டுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிடலாம். தியரி டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுக்கான டைமிங் ஃபிஃப்டி மினிட்ஸ். ஸோ அதுலேயே ஐம்பது கொஸ்டின் தான் இருக்கும். ஆனால் நாற்பத்தஞ்சு மார்க் எடுத்தால் போதும். ஸோ அந்த டைம் டியூரேஷன் அதே மாதிரி மார்க்கில் கொஞ்சம் வித்தியாசம் வரும். அந்த டிடிடி அந்த டெஸ்ட்டுக்கும் பேசிக் தியரி டெஸ்ட்டுக்கும். இதில் நீங்கள் மறக்காமல் இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கம்பல்சரி நீங்கள் ட்ரையல் தியரி டெஸ்ட்டை ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் தான் பேசிக் தியரி டெஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியும், ஓகேவா? ஸோ இதை பற்றி மேலும் நம்ம தெரிஞ்சுக்க அடுத்த பார்ட்டை நீங்கள் பார்க்கலாம். Thanks.